காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் நான்கு, பகுதி முன்னூற்று ஐம்பத்தி ஆறு. கீதையில் வெளிப்பட கூறிய உண்மை. பகவான் இந்த ஈஸ்வர கிருபையால் அத்வைத லட்சியம் சித்திக்கிறது என்ற விஷயத்தை நன்றாக வெளிப்படவே கீதையில் பல இடங்களில் சொல்லியிருக்கிறார். அவரும் பாத்திரம் பார்க்காமல் உபதேசம் பண்ணவில்லை. தபஸ் இல்லாதவனுக்கும் பக்தி இல்லாதவனுக்கும் பணிவிடை செய்யாதவனுக்கும் இந்த கீதா சாஸ்திரத்தை சொல்லப்படாது என்று அவரே அதை முடிக்கும் இடத்தில் சொல்லியிருக்கிறார். ஆனால் அவர் சொன்ன கீதை மற்ற அத்வைத சாஸ்திரங்களைப் போல அத்வைத சாதனைக்கான அட்வான்ஸ்டு ஸ்டேஜுக்கு போனவர்களுக்கு மட்டும் இல்லை. பகவத்கீதை பதினெட்டு அத்தியாயம் இருப்பதில் முதல் ஆறை கர்ம ஷட்கம் என்றும் நடு ஆறை பக்தி ஷட்கம் என்றும் சொல்லி கடைசி ஆறைத்தான் ஞான ஷட்கம் என்று சொல்வது. இப்படி சொன்னதால் இந்த ஒவ்வொரு மார்க்கத்தை மட்டும்தான் ஒவ்வொரு ஆறு அத்தியாயத்திலும் சொல்லியிருப்பதாக அர்த்தமில்லை. புத்திக்கு பரமாக ஆத்மா என்று ஞான மார்க்கப்படி அவர் சொல்வது கூட கர்ம ஷட்கத்தில் உள்ள மூன்றாம் அத்தியாயத்தில்தான். ஆனாலும் மேலெழுந்த வாரியாக இப்படி கிளாசிஃபை செய்யும்படியாகவே கீதை இருக்கிறது. அத்வைதத்துக்கே என்று ஏற்பட்ட கிரந்தங்களில் கர்மாவை பற்றியும் உபாசனையை பற்றியும் இவ்வளவு சொல்லாமல் ரொம்பவும் குறைவாகவே இருக்கும். ஆரம்ப ஸ்டேஜில் அவை அவசியமானவை என்று சொல்வதற்கு அதிகமாக அவற்றை விஸ்தாரம் செய்து சொல்லியிருக்காது. இப்படியாக பாத்திரம் பார்த்துத்தான் சொன்னார் என்றாலும் கூட பகவான் நேராக ஆத்ம விசாரத்தில் பிரவேசிக்கும் கட்டத்தில் இருக்கிறவர்களுக்கு மட்டும்தான் உபதேசிப்பது என்றில்லாமல் கர்மா, பக்தி, ஞானம் ஆகியவற்றில் எது ஒன்றாலும் ஆத்மீக வாழ்க்கையின் முதல் படி ஏற விரும்புகிறவர்களிலிருந்து ஆரம்பித்து எல்லோரையுமே உத்தேசித்து கீதோபதேசம் செய்திருக்கிறார். அதனால் இதிலே துவைதமாக பக்தி பண்ணுவதை பற்றியும் நிறைய வருகிறது, அத்வைதத்தை பற்றியும் அப்படியே வருகிறது. இப்படி இரண்டை பற்றியுமே பகவான் நிறைய சொல்லிவிட்டதால் இது என்ன, துவைதத்தையும் சொல்கிறார் அத்வைதத்தையும் சொல்கிறார், துவைதத்துக்கு ஆப்போசிட் அல்லவா அத்வைதம் என்று கேள்வி எழக்கூடும். அப்படி எழும்பாமல் இருக்கத்தான் இரண்டையும் லிங்க் பண்ணியும் அநேக விஷயங்கள் சொல்கிறார். அதிலே அத்வைதத்துக்கு என்றே ஏற்பட்ட சாஸ்திரங்களில் அதிகம் சொல்லப்படாததான ஈஸ்வரன் ஜீவனை துவைதத்திலிருந்து அத்வைதத்துக்கு தூக்கிவிடுகிறான் என்ற விஷயத்தையும் அவர் சொல்ல நேர்கிறது. சாதகனின் சாதனையால் மாயை கிழிபடவில்லை, ஈஸ்வர கிருபைதான் கிழிக்கிறது என்பது போன்ற விஷயங்களை தெளிவாக வெளியிட்டு சொல்கிறார். அர்ஜுனன் சந்நியாசம் வாங்கி கொண்டு பூர்ண அத்வைத்தமாக போகக்கூடிய ஞான சாதகன் இல்லை, அதாவது உத்தம அதிகாரி இல்லை.
ஸ்வதர்ம கர்மாவை பலனிலே கருத்தை வைக்காமல் ஈஸ்வர ஆராதனமாக பண்ணி சித்த சுத்தி பெறக்கூடிய யோக சாதகன்தான், அதாவது மத்தியம அதிகாரி என்று ஆச்சாரியால் பாஷ்யத்தில் ஸ்தாபித்திருக்கிறார். மத்தியமம் என்பது நடு, அது உத்தமத்துக்கும் அதமத்துக்கும் லிங்காக, அதாவது இணைப்பாக முடியும். அதனாலேயே அவனுக்கு உபதேசிக்கும் போது துவைத அத்வைத லிங்கான ஈஸ்வரனை அவனுடைய கிருபையை பகவான் உத்தமோத்தம ஸ்திதியை சொல்லும் போதும் குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு இடத்தில் சத்வ ரஜோ தமோ குணவடிவாய் உள்ள மாயை என்னுடைய சக்தியாகும், அதனாலே அது தெய்வ சக்தி பெற்றது. மனுஷன் எப்படி தன் பலத்தால் அதை தாண்ட முடியும்? என்னிடம் சரணாகதி பண்ணினால்தான் என் அருளால் தாண்ட முடியும் என்கிறார். சர்வ பாவத்தாலும் ஈஸ்வரனிடம் சரணாகதி பண்ணினால் அவனுடைய அனுகிரகத்தால் சாஸ்வத சாந்தபதமான அத்வைத மோட்சம் சித்திக்கும் என்று இன்னோரிடத்தில் சொல்கிறார். துவைதமாக தன்னை ஒரு மாதிரி பாவித்து பக்தி பண்ணினாலும் கொஞ்சம் கொஞ்சமாக தன் தத்துவ ஸ்வரூபத்தை புரிந்து கொண்டு புரிவிப்பதும் அவர் கிருபைதான். அந்த தத்துவத்துக்குள்ளேயே போய் அத்வைதமாக இருந்துவிடலாம் என்றும் உபதேசம் செய்கிறார்.